அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்கள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சியினுடைய 85வது பாடல். வான இந்திராதி என் திசை காவலர்கள் மாதவ திறனாம் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். கடவுள் படைப்பில் இந்த நில உலகம் எவ்வளவு சிறப்புடையதாய் அமைக்கப்பட்டு இருக்கின்றது. மற்ற கோள் கோலகங்களில் பல குறைகள் உள, வாழ தகுதியற்றவன அவைகள். இம்மண்ணுலகில் என்னத்தான் எவ்வளவு சிறப்பு இருக்கின்றது என வினவக்கூடும். ஒருமையோடு அருள் உணர்வோடு ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் கொஞ்சம் கொஞ்சமாக உண்மைகளை கண்டுகொள்ளலாம். நில உலக சூழ் அகன்ற அண்ட வெளியில் பல சக்திகள், நுண்பொருள்கள் வெளியிலிருந்து இவ்வுலக உயிர் பொருள்கள் எல்லாவற்றுக்கும் வாழவும் வளரவும் பயன் பெறவும் உதவி கொண்டு உள்ளனவாம். சூழ்வெளியில் வான் பூதம் நிரம்பியுள்ளது. அந்த ஆகாச நிலையை அகரமாய் 8 என்னும் எண்ணியலோடு இலங்குகின்றதாம். இவ்வாகாச சூழ்நிலையை 8 யானை, நாகம், அஷ்டாதி பாலர்கள், அஷ்டகங்கள் என்றெல்லாம் கற்பனை செய்து கூறியுள்ளனர். நாகம், யானை எல்லாம் ஆகாசம் என்ற பொருள் பெறும். இவையெல்லாம் இவ்வுலக வாழ வைக்க ஏற்படுத்தப்பட்டனவாம். தற்கால அறிவின்படி வான் ஜோதி கதிர்கள் ஆற்றல்களையும் இயக்கங்களையும் ஈர்ப்பு சக்திகளையும் எவ்வளவோ உதவுகின்றன. நம் உலகுக்கு காப்பாக வளிமண்டலம், அஸ்டாமிக் பில்ட், மீளா வளிமண்டலம், இர்மானிக் பில்ட் இருந்து வெளியிலிருந்து வரும் தாக்குதல்கள் எல்லாம் தடுத்து சிதைத்து விடுகின்றன. பூமியில் உள்ள உயிர்களுக்கு வேண்டிய நீர் மழை மேகங்களால் எங்கும் கொண்டு சென்று உதவப்படுகின்றது.
மிக முக்கிய உயிர் வாழி, அதாவது ஆக்சிஜன் வேண்டிய அளவில் நமக்கு இங்கே கிடைக்க பெறுகின்றது. ஒளி வளம், வளி வளம், நீர் வளம், நில வளம் எல்லா மனித வாழ்வுக்கே, அதுவும் அன்பு அறிவோடு கூடிய ஞான வாழ்வு வாழ்வதற்கே படைக்கப்பட்டு உள்ளனவா. மனிதன் பொறி புலன் இச்சையுற்று பிறருக்கு தயவு செய்யும் செயலினால் கடவுள் தயவை உள்ளென்று வெளிப்படுத்திட தன் அசுத்த அனைத்திய தேகமே சுத்த நித்திய வடிவாகி அனந்த வாழ்வில் ஓங்கார கடவுள் ஆணை செய்கின்றார். இவ்வளவும் நம்பதியின் பதத்தின் அருள் பேராணைதானாம். இந்த சின்னஞ்சிறு சிறு ஆன்ம வடிவிலே இருந்து கொண்டு சூழ்வான் சக்தி சக்தர்களுக்கு தேவையான மாதவத்தில் பெறலாரிய திறமையெல்லாம் வழங்கி அவைகளை கொண்டு நம்மை வாழ வைக்கின்ற திறன் எவ்வளவு அற்புதமானது. இவ் அற்புத பேராற்றல் படைத்த திருவடியை உள்ளபடியே அறிந்து அருளால் அடைந்து விட்டால் எவ்வளவு மேலான இன்ப வாழ்வில் ஓங்கும் மனித சமுதாயம் என்று சுவாமி சரவணானந்தா அவர்கள் இந்த பாடலுக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த 85வது திருவடி புகழ்ச்சி பாடல், வன எந்திராதி என் திசை காவலர்கள் மாதவ திறனாம் பதம் என்று பாடுறார். ஆகவே எவ்வளோ அழகாக பாடுறார். இந்த பேர் உலகத்தில் நிறைந்த பிரபஞ்சத்தினுடைய அழகை விரிவித்து பேசுகிறார். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ கோள்கள், நவக்கோள்கள் இருக்கு. அத்தனை நவக்கோள்களில் இருக்கக்கூடிய இல்லாத சிறப்பெல்லாம் பூமி பந்து என்கிற இந்த நாம் வாழக்கூடிய இந்த நில உலகத்தில் கடலும் சூழ்ந்து நிலமும் சூழ்ந்து இங்கே நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் என்ற நிலையிலே எல்லாத்தையும் சொல்லி அதை அழகாக சொல்கிறார். வளிமண்டலம், மீள வளிமண்டலம். அப்போது இங்கே இருக்கக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜி, அதிகாலையில் எழுந்திருக்கும் போது காஸ்மிக் எனர்ஜி, ஆக்சிஜன் இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாது. ஆகவே நம்மை வாழ வைத்து, மனித குலத்தை வாழ வைத்து, இயற்கையிலே இருக்கக்கூடிய விலங்குகளை வாழ வைத்து அற்புதமான ஒரு பிரபஞ்ச படைப்பாக, இயற்கை படைப்பாக இந்த பூமி இருக்குது. நம்ம மனிதனாக பிறந்திருக்கிற நாம் இந்த பூமியை அழிப்பதற்கு என்னென்ன வேலை செய்கிறோம்?
நீர்நிலைகளிலே மக்கும் குப்பை மக்கா குப்பையை கொட்டுகிறோம். வீதிகளிலே மனித கழிவை கலந்து வாய்க்காலில் வர்றோம். எங்கே பார்க்குறோமோ அங்கங்கெல்லாம் மக்கும் குப்பை மக்காத குப்பையை பண்ணுறோம். இந்த பூமி பந்தை நாசப்படுத்தி கொண்டு மனதை இதமாக வைத்திருப்பவன் பேருக்கு மனிதன். இங்கே மனதை இதமாக வைக்காமல் புலன் வழியிலே முறையற்ற பால் கவர்ச்சி, ஆண் பெண் அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நிலைப்பாடை மறந்துவிட்டு வனவிலங்குகளைப் போல நாயைப் போல ஒரு நாயோடு ஒற்றுப்பு இணையும், இன்னொரு நாயோடு இணையும், 10 நாய்களை எறிந்து 10 குட்டி போடும். அதே போன்ற வாழ்க்கை மனிதன் வாழ்வா வந்தான். அவன் எதற்காக வந்தான்? இந்த பிரபஞ்ச ரகசியத்தை எல்லாம் தெரிந்து கொள்வதற்காக வந்தான். அப்படிப்பட்ட மனிதன் மூச்சை கவனி பேச்சை குறை கதாகதம் செய்து மரணமில்லா பெருவாழ்வை வாழ வைக்கத்தான் வந்தான் என்பதைத்தான் வள்ளல் பெருமான் அழகா சொல்றார். நம்மை வாழ வைக்கின்ற திறன் எவ்வளவு அற்புதமானது. அற்புத பேராற்றல் படைத்த திருவடியே உள்ளபடியே அறிந்து அருளால் அடைந்து விட்டால் எவ்வளவு மேலான இன்ப வாழ்வில் ஓங்கும் இம்மனித சமுதாயம். இன்னைக்கு எப்படி இருக்குது? வேண்டா வெறுப்பா பிள்ளை பெத்து காண்டாமிரமாக அழியுது. நாடும் நாட்டு மக்களும் நாசமாக போகட்டும்னு எம்ஜிஆர் படத்தில் PS Veerappa சொல்லுவார். அது மாதிரி நிலை. எவனுக்கும் தனி மனித ஒழுக்கம் இல்லை, பண்பாடு இல்லை. அடுத்தவன் சொத்தை அபகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறான், அடுத்த பொருள்களை பறித்துண்ண நினைக்கிறான், தற்பெருமை பேசுகிறான், புகழ் பேசுகிறான், தன்னை தானே மிகப்பெரிய பெரிய அறிவு ஜீவி மாதிரி காட்டுக்கணும்னு நினைக்கிறான். தன்னை உணர்ந்து பிரபஞ்ச ரகசியத்தோடு தொடர்பு கொண்டு பேசுகிறானே ஞானிகளும் மகான்களும் யோகிகளும் ஜீவமுக்தர்களும், அது மாதிரிலாம் இருக்குல்ல. உடனே மந்திரத்தில் மாங்காய் கேட்கணும்னு நினைக்கிறான். ஆளுமை வேணும். ஆளுமைன்னா எப்படி? எல்லாமே ஒரு முட்டாள் வந்து நம்மை ஆள நினைக்கிறான், அறிவாளிகளை அழிக்க நினைக்கிறான். இது மாதிரி இல்லாமல் நம்மளுடைய சாமி சொல்ல மாதிரி நாம் வாழ முயற்சி செய்ய வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே, துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்க விட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.